இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் தேவனுடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்று சில வாரங்களாக நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் தொண்ணூத்தி எட்டு மூன்றை நாம் வாசிக்கின்ற போது, அவர் இஸ்ரவேல் குடும்பத்திற்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபையும் என் சமாதானத்தின் உடன்படிக்கையும் உன்னை விட்டு விலகாது என்று சொன்ன கர்த்தர் அதை எப்பொழுதும் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் சொல்லிக் கொடுக்கிறது. அப்படி என்றால் இஸ்ரவேலர் யார்? இஸ்ரவேலர்கள் என்பவர்கள் மற்ற ஜனங்களை விட்டு பரிசுத்தத்திற்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், கர்த்தருக்கென்று தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், இதயமாகிய பலிபீடம் செப்பனிடப்பட்டவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர் தங்களுக்குள்ளே வாசம் பண்ணும்படியாய் அவர்கள் பரிசுத்த பலிபீடமாய் எப்பொழுதும் காட்சியளிக்கிறவர்கள், நற்சாட்சி பெற்றவர்கள், நற்குணம் நிறைந்தவர்கள், நற்கனி கொடுப்பவர்கள், பரிசுத்தமாய் வாழ்பவர்கள். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஜனத்திற்காக என் கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழுகின்ற அனுபவத்திலே, நற்சாட்சி பெற்ற ஒரு ஜனமாய், நற்குணங்கள் நிறைந்தவர்களாய், நற்கனிகள் நிறைந்தவர்களாய் நீங்கள் காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் பலமாய் காணப்படுகிறது. ஆண்டவர் உங்களை நன்றாய் வழி நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.